தமிழ்நாட்டிலே யாருமே கொடுக்க முடியாத அளவுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி.
இது பிரிஞ்சால் மாடல்னு சொல்லுவாங்க மேடம்.
ஷோரூமில் 500 பீஸ் இவங்க கிட்ட பார்த்துருப்பாங்க.
இது ஒரு மாடல் தான், ஃப்ராக் மாடல் தான். இது வந்து நாட்டு வச்சு கட்டியிருப்பாங்க.
ஓ சூப்பர் சூப்பர்.
ஆமா, இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்த கன்சீவா இருக்கிறவங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் இது.
ஓன் மேனுஃபேக்சர்ன்றதுனால ஷோரூம் பீஸ் எல்லாத்தையுமே கம்மியான ரேட்டில் தரமாக கொடுக்குறாங்க. ஷோரூம்ஸ்க்கு எல்லாமே இந்த மாதிரி ஸ்டீல் ஹேங்கிங் பண்ணி தான் பீஸ் எல்லாமே போகுது.
உயர்ந்த ரகம் இல்லைனால உங்களுக்கு வந்து சாயம் போகாது, சிங்கேஜ் ஆகாது. நான் கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். மற்ற கடையை காட்டிலும் எங்கள் ஷோரூம்ல வந்து ஒரு தடவை வாங்கி பாருங்க, அற்புதமாக இருக்கும். ஒரு எல்லா நைட்டையும் ஒரு ஒரு சலவைக்கு போடலாம். ஆனால் எங்களுக்கு ஒரு வருஷம் 1.5 வருஷம் வரைக்கும் ஒரு நைட்டி யூஸ் பண்ணலாம்.
செம்ம குவாலிட்டியா இருக்குன்றீங்க. ஹாய் மகளே, welcome to Madurai Tamizhachi. இன்றைக்கி நம்மளுடைய Madurai Tamizhachi சேனலில் நம்ம மதுரையில் செல்லூர் காய்கறி மார்க்கெட் ரோட்டில் சாகர் சில்க்ஸ்க்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சந்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்மளுடைய the new மங்கை நைட்டி ஷோரூமை பற்றி தான் பார்க்க போகிறோம். தி மங்கை நைட்டி ஷோரூம் இங்கே வரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அட்ரஸ்ஸு செல்லூர் காய்கறி மார்க்கெட் ரோட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. சாகர் சில்க் ஆப்போசிட்டில் இந்த சைடு வாழைப்பழ கடை இருக்கும், இந்த சைடு பிள்ளையார் கோவில் இருக்கும். அது ரெண்டுக்கும் நடுவில் போகக்கூடிய இந்த ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா ஜூஸ் கடை, ஃபேமஸ் செல்லூர் ஜூஸ் கடைக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் நம்மளுடைய தி மங்கை நைட்டி ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இவங்க வந்து ஷோரூம்ஸ்க்கு மட்டுமே பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. கஸ்டமரோட ரிக்வஸ்ட்டுக்கு இணங்க உங்களுக்காக தரமான நைட்டியை சீப்பான ரேட்டில் அதுவும் செம்ம குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோரூம் புதுசாக தி மங்கை நைட்டி ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹை பட்ஜெட்டில் ஒரு 490 ரூபா 500 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய அத்தனை நைட்டி கலெக்ஷன்ஸையுமே இவங்க எதை எடுத்தாலும் ஹோல்சேல் விலையில் ரீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 219 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் தான் நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தி மங்கை நைட்டி மேனுஃபேக்சராக இருந்து ஹோல்சேல் சப்ளை கொடுத்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோல்சேல் விலைக்கே கஸ்டமரோட ஒரு ரிக்வஸ்ட்டுக்காக ரீட்டெயிலில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷோரூமில் மட்டுமே வாங்கக்கூடிய பீஸை ரீட்டெயிலில் சீப்பான பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம். The Mangai nighties A to Z items எல்லாமே இவங்களே ஓனா மேனுஃபேக்சர் பண்ணி எல்லாமே ஸ்டிச் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் பக்கா பேக்கிங்கோட நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களோட ஒன் ஆஃப் the யூனிட்டை தான் இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஷோரூம் பக்கத்துலேயே சின்ன லெவல்ல அர்ஜென்ட் பீசஸ் மட்டும் இங்க தச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அது போக இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய A to Z manufacturing units இவங்க வந்து அங்கங்க அங்கங்க வச்சிருக்காங்க. அண்ட் ஷோரூம்ஸும் அடுத்தடுத்து நிறைய ஓப்பன் பண்ண போறாங்க. இப்போ இந்த யூனிட்ல நம்ம இருக்கக்கூடிய இங்க ரெடி பண்ணக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸை மட்டும் பார்க்க போறோம். நம்மளோட தி மங்கை நைட்டி ஷோரூம்ல ஃபர்ஸ்டா ஒரு சூப்பரான நைட்டி வெரைட்டி பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இப்போ ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரெக்னன்சி மதருக்கான நைட்டி அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஃபேன்சி கவுன் நைட்டி அப்படின்னு சொல்லலாம். செம்ம ட்ரெண்டுங்க. தி மங்கை நைட்டி இவங்களோட ஓன் பிராண்டு. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி எல்லாமே A to Z Tamil Nadu ஃபுல்லாக சப்ளை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் செம்மையா ரெடி பண்ணியிருக்கீங்களே இந்த பீஸ் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம் சார், மதுரை செல்லூர்ல சாகர் ஜவுளி கடைக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா மதுரை மக்களுக்காகவே தி மங்கை நைட்டி ஷோரூம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நாங்களே சொந்தமாக தயாரிக்கிறோங்க.
ஓகே. ம்.
இது நல்ல மில் தக துணியில் எடுத்து பக்காவா ஓவர்லாக்கு சைடு பாக்கெட்டோட பக்கா ஃபினிஷிங்கோட பின்னால நாட், ஆமாம் பேண்டோ சைடு பாக்கெட்டோட பக்கா இதோட ஓவர்லாக்கோட ஃபினிஷிங் பக்காவாக அடிச்சு கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். சைட் பேக்கெட் காமிங்கக்கா பார்ப்போம். ஓ, சூப்பராக போட்டிருக்கீங்க டிசைன்.
ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா 50 60 டிசைன் உங்களுக்கு கிடைக்குங்க.
ஓகே. ம். டிசைன்லாம் சூப்பராக போட்டிருக்கீங்க. ஆனால் அப்போ இந்த ஃப்ராக் நைட்டியில் மட்டுமே எவ்வளோ டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கும்?
எவ்வளோ டிசைன் வேணும், 50 60 100 எவ்வளோ வேணால் கேட்கும்போது எவ்வளோ கொடுக்குறாங்க.
ஆ.
நாங்கள் மொத்தமாகவும் நாங்கள் சப்ளை பண்ணுறோம், ரீட்டெயிலாகவும் பண்ணுறோம்.
ஓகே ஓகே. ம். ஓகே.
ரீட்டைல் கஸ்டமருக்கு 219 ரூபா, 219 ரூபா ஓவர்லாக் சைடு பாக்கெட்டுங்க.
ம். வெறும் 219 ரூபா இந்த துணி.
இது மில்லு துணி, யூனிவர்சல், ருத்வி, பிரிஞ்சால் அந்த மாதிரி ஹைஜீனிக்கான துணியில வந்து சைலேஜா அந்த மாதிரி துணியில நாங்கள் போடுறோங்க.
ஓகே, இந்த துணி இந்த ரேட்டுக்கு. ம். ஓகே
அது இந்த மாதிரி துணி நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது.
ஓகே. எங்க
100 ரூபா, 150, 200 ரூபாய்க்கு வாங்கி போறீங்க பார்த்தீங்களா. அதெல்லாம் சாயம் போகும், சிங்கேஜ் ஆகும், ஒரு தடவை யூஸ் பண்ணலாம்.
பாருங்க.
இது 210 ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு வருஷம் நாங்கள் கேரண்டி தரோம்.
ஓகே. ம்.
பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். மக்களுக்காக, மதுரை மக்களுக்காகவே நாங்கள் செஞ்சுருக்கோம். அது சொந்த தயாரிப்புனால நாங்கள் இந்த ரேட்டில் கொடுக்குறோம்.
ஓகே.
மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 ரூபா, 400 ரூபாய்க்கு விற்பாங்க இந்த நைட்டியை நாங்கள். ஆனால் நாங்கள் தான் என்ன செய்யணும், சொந்த தயாரிப்புனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
கண்டிப்பா.
மக்களுக்கு போய் அதை பயனடையணும்னு சொல்றதுக்காக தான். இது நாட்டு வச்சு தயாரிப்பாங்க.
ம்.
நாட்டு முன்னால் ஃப்ரண்ட்லையும் கட்டிக்கலாம், பேக்லையும் கட்டிக்கலாம்.
Not O super. So எல்லா ஃப்ராக்லையுமே நாட் இருக்குங்களா?
எல்லா இதுலையுமே வந்துருங்க, எல்லாமே வந்துடும்.
ஓகே.
கீழே வந்து ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா மேலே ஒரு இது கவுன் மாதிரி வந்துடும்.
ஓகே. ம்.
நீங்கள் ஃப்ரீ லூஸாக இருக்கும்.
ம்.
வேற இந்த கன்சீவாக இருக்கிறவங்கலாம் ஏன்னா ரொம்ப யூஸ் ஆகும்.
ஓகே. செம்மையா இருக்கு.
ஒரு டிசைன் வந்து நிறைய பார்க்கலாங்க. அதில் நைஸ் அடி தான், ஏன்னா வாசி கை தான் மடிச்சு அடிச்சிருப்போம்.
டிசைன்ஸ் நிறைய இருக்கு.
சில இதெல்லாம் நைஸ் கையை மடிச்சு அடிக்க மாட்டாங்க, ஏன்னா வாஷிங் மிஷினில் போட பிஞ்சிரும்.
ஓகே. ம்.
எல்லாருமே லோக்கல்ல நெட்டடி அடிச்சு கொடுத்துருப்பாங்க. நம்ம மட்டும் தான் அந்த பிராண்டடா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. இப்போ இது வந்து செட்டா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனா கொடுப்பீங்களா இல்லை எப்படி கொடுப்பீங்க?
கண்டிப்பா கொடுக்கலாம். 100 டிசைன் 100 டிசைன் கொடுக்கலாம். 100 டிசைன் கேட்டால் கூட 100 டிசைன் கொடுக்கலாம்.
ம். ஓகே.
நாங்கள் ஹோல்சேலும் பண்ணிக்கிறோம், ரீட்டைல் பண்ணிக்கிறோம்.
ம்.
ரீட்டைலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறக்காக தான் இந்த மங்கை நைட்டி ஷோரூம் செல்லூர் பகுதியில் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஓகே. ம். ஓகே. ஸோ மங்கை நைட்டியில்.
எத்தனை யூடியூப் விளம்பரம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ வாங்கியிருப்பீங்க.
ம்.
ஆனால் வாங்கி அவங்க விற்கிறவங்க லாபம் வச்சு விற்பாங்க 300 ரூபா 350 ரூபாய்க்குன்னு.
ம். ம்.
நாங்கள் சொந்த தயாரிப்பு, அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
ரீட்டைல் கஸ்டமருக்காக ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்துருக்கீங்க.
ஸ்பெஷலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறதா 219 ரூபா கொடுக்க முடியாது.
ம்.
நீங்கள் வாங்கி ஒரு தடவை யூஸ் பண்ணி பாருங்க.
எங்கேயுமே இந்த ரேட்டு கிடையாதுங்க.
எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க.
நீங்களே செக் பண்ணிக்கோங்க. அது வித் ஓவர்லாக்கு.
சொல்லலாம் விளம்பரத்தில் நான் 150 ரூபாய்க்கு தரேன், 140 ரூபாய். நீங்கள் ஒரு தடவை வாங்கி போட்டு பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. பாருங்க, இது பாருங்க, இது ஒரு model, mother feeding model.
Mother feeding நைட்டியா?
Mother feeding model side தெரியாது.
சுத்தமாக ஃபீடிங் இருக்கிறதே தெரியலண்ணா.
நீங்க ரெகுலர் யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க இதை.
ம்.
நீங்க சாதாரண அந்த ஜிப்பை பாருங்க, அந்த பக்கம் ஜிப்பு இருக்கிறதே தெரியாது.
செம்மையா இருக்கு. ஓ, சூப்பர்ண்ணா.
மதர் ஃபீடிங் ரெகுலர் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மதர் ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். இதுவும் ஓவர்லாக் இருக்கா? பாக்கெட் இருக்கா?
இதுவும் ஓவர்லாக் சைடு போயிடுங்க, ரெண்டு பக்கம் வந்துருங்க.
ரெண்டு சைட் பாக்கெட் இருக்கா இதுலயும்?
ஆமாங்க, L, XL, XXL, XXXL வரைக்கும் ஒரே ரேட்டு தான், 219 ரூபா.
சூப்பருங்க. ஆ. 219 ரூபா தான்.
19 ரூபா. ஃப்ராக் மாடல்னா 219 ரூபா.
ஓகே.
நீங்க பார்த்த முதல் ஃப்ராக் மாடல் 219, 219 தான்.
ம். எல்லாமே 219 தான். ஹெவி பிராண்ட் தான். ஓகே.
பிராண்டடு
ஃபீடிங் நைட்டி அப்படின்னு எடுத்தாலே 300 ரூபா ப்ளஸ்ல தாங்க கிடைக்கும்.
300 ரூபா கிடைக்கும்ல.
உங்களுக்கு 219 ரூபா.
எங்க இது பாருங்க, 219 ரூபா தான்.
ம்.
அற்புதமா இருக்கும் டிசைன். உங்களுக்கு ஏகப்பட்ட வெரைட்டி தரலாங்க.
செம்மையா இருக்கேண்ணா. ம்.
இது மங்கை நைட்டி ஷோரூம் செல்லூர் பகுதியில் இப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே. எல்லாமே.
ஒரு மாசம் ஆகுது.
ஓகே.
இன்னும் பல ஷோரூம் ஓப்பன் பண்ண போறோம்.
ம். ம்.
அதுக்காக மக்களுக்கு ஒரு இன்ட்ரடியூசிங் தான். ஃபர்ஸ்ட் எங்க துணியை வாங்கி யூஸ் பண்ண அந்த நைட்டு துணி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரே ஒரு எண்ணத்துக்காக மக்களை செல்லூர் பகுதி மக்களுக்காக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
இன்னும் ஒவ்வொரு பிரான்ச் ஓபன் பண்ணுவோம். இந்த அடுத்தடுத்த டிசைனை பாருங்க.
With overlock, with
With overlock side pocket, overlock side pocket.
எல்லாமே எங்களோட ஓன்
ஓன் ப்ராடக்ட், எங்களோட சொந்த தயாரிப்புங்க இதெல்லாம்.
இது வந்து உங்களுக்கு ஹோல்சேலா வேணும் அப்படின்றவங்களுக்கு நீங்க ரெடி பண்ணி கொடுத்துடலாம்?
கண்டிப்பா கொடுக்குறோம். ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கோம். ஹோல்சேல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். பல கடை சேலம், தருமபுரி, சென்னை எல்லா ஊரும் போயிட்டு தான் இருக்கு.
ஓகே, அது என்ன பிரைசிங் நான் கொடுப்பீங்க?
அது நீங்க எடுக்கிறத பொறுத்து 75 பீஸ், 50 பீஸ், 200 பீஸ் எடுக்கிறத பொறுத்து நாங்க ஒவ்வொன்றா கொடுக்கோம். ஏன்னா இதெல்லாம் வந்து மதர் ஃபீடிங் நைட்டி தான். இதுல பிராஞ்சல் மாடல்னா இருக்கு. அதை பாத்தீங்களா?
செம்மையா இருக்குங்க.
துணி வந்து ஒரு பொட்டு சாயம் போகாதுங்க, ஒரு பொட்டு சிங்கேஜ் ஆகாதுங்க.
ஓகே.
ஆமா, நீங்க வாங்குற 150 ரூபா 200 ரூபாய்க்கு ஒரு தடவை தான் யூஸ் பண்ணலாம். ஆனா நம்மகிட்ட யூஸ் பண்றது பாத்தீங்கன்னா பெர்மனண்டா அப்படியே இருக்கும், முட்டைத்தோல் மாதிரி இருக்குங்க துணி.
ஓ.
280 GSM wait வந்து 250.
அடேங்கப்பா.
250 சும்மா லோக்கல் துணிகள் 240 கிடையாது, 280. கலர்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
பாருங்க, இதுனா ஃப்ராக் மாடல், கவுன் மாடல் தான். மாடல் நீங்க எவ்வளவு பீஸ் கேட்டாலும் 5 பீஸ் கேட்டாலும் கொடுக்கலாம், 3 பீஸ் கேட்டாலும் ஒரு பீஸ் கேட்டாலும் கொடுப்போம்.
ஓகே.
ஆமா, நீங்க 100 கேட்டாலும் சரி தான், ஒரு பீஸ்ல இருந்து. அப்புறம் இந்த ஃப்ராக் மாடல் சரிங்களா, பேக் சைடு இது.
ஓகே.
ஃப்ரண்ட்ல பேக் சைடு.
XXL வரைக்கும் இருக்கு.
XXL வரைக்கும் கொடுக்கலாமுங்க. 4XL கொடுப்போம் நாங்க.
ஓகே.
ஆமா, அதுலயே நார்மல் மாடல் பாருங்க.
ஹோல்சேலுக்குன்னா இந்த ஐட்டம் என்ன பிரைஸ்க்கு நான் கொடுப்பீங்க?
ஹோல்சேல் தான் 190, 192 ஒரு ரேட்டை பொறுத்து இருக்குங்க.
ஓகே. ரேட்டை பொறுத்து.
ஆமா, பல்க் பர்ச்சேஸை பொறுத்து இருக்குங்க.
அவங்களோட பல்க் பர்ச்சேஸ்.
ஆமா.
இது என்ன செம்மையா இருக்கு.
பாருங்க, கோட் மாடலுங்க இதுனா.
மாடலா?
கோட்டு மாடல் மங்கை நைட்டி ஷோரூம்லயே இது வந்து கோட் மாடல். எவ்வளவு பாருங்க, துணி பாருங்க. சும்மா டல் காட்டன் அந்த காட்டன் 120 ரூபாய்க்கு கொடுக்குறேன், 130 ரூபாய்க்கு கொடுக்குறேன் நைட்டி எவ்வளவு வேணா சொல்லுவாங்க.
பேக் சைடே பிரம்மாண்டமா இருக்கு.
எவ்வளவு எத்தனை பேர் சொல்றாலும் நம்ம மாதிரி நைட்டி தமிழ்நாட்டிலே கொடுக்க முடியாது. ஆமா, துணியை என்ன ரேட்டு வருது தச்சு அதை கொடுக்கறதுக்கு.
இதுவும் அதே ரேட்டு தானா?
ஆமாப்பா, எல்லாமே ஒரே ரேட்டு தான் நம்மகிட்ட.
ஓகே.
ஏன்னா பாருங்க, ஆமா, சும்மா மைல்டு கலரு ராயலா இருக்கும்.
கலர் தீ கலரு.
அது நெக்கு பாருங்க, நெக்குனா கிளப்பியிருப்போம். சும்மா சிங்கிள் நெக்குனா கிடையாது, டபுள் நெக்கு.
நல்லா நச்சுன்னு.
நச்சு ஒவ்வொரு இதுவும் ஓவர்லாக் சைடு பாக்கெட் தாங்க. 219 ரூபா.
எல்லாமே சைடு பாக்கெட்.
எல்லாமே எங்க துணி எல்லாமே எந்த துணி எடுத்தாலும் ஓவர்லாக் சைடு பாக்கெட் இருக்குங்க. அதான் நைஸ் அடிங்க, நெட் அடி கிடையாதுங்க. இந்த லோக்கல்ல அடிக்கிறாங்க பாருங்க, 19 ரூபா 15 ரூபாய்க்கு நைட் அடிக்கிறாங்க பாத்தீங்க, அது மாதிரி கிடையாது. தையல் மறு தையல் போட தேவையே இல்லை.
இதெல்லாம் அந்த டாப் மாதிரி இருக்கு.
டாப் மாதிரியே கொடுத்துருக்கோங்க.
டாப்.
டாப் மாதிரியே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாடலும் நீங்க எவ்வளவு மாடலும் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்க, இது பாத்தீங்களா, லேஸ் வச்சு அடிச்சிருப்போம். பார்த்தாலே ராயலா இருக்குங்க. நீங்க எத்தனையோ பிராண்டட் நீங்க ஒவ்வொரு கடையில போய் பாருங்க, 350 ரூபா சொல்லுவான், 350, 350 ரூபா, 400 ரூபா சொல்லுவாங்க. ஆனா நம்ம கடையில மட்டும் 210. மக்களுக்கு ஒரே ஜிப்பு, நெக்கு, டைட்டானிக் மாடல் என்னென்ன வெரைட்டி வெரைட்டியா கொடுக்கலாங்க.
எல்லாமே ஜிப்பு.
இந்த பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்களா எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க டிசைன்.
துணி வேற லெவல்ல.
துணி வந்து பக்காவா இருக்குமுங்க. நீங்க ஒவ்வொரு டிசைன் பாத்தீங்கன்னா 200 டிசைன் வச்சிருக்கோங்க நாங்க.
செம்மையா இருக்கு போங்க.
200 டிசைன்.
ம். ரீட்டெயிலுக்கு இந்த ரேட்டுக்கு, அதுவும் இந்த துணியை சான்ஸ்லெஸ் இல்லைங்க, எல்லாருமே வாங்க முடியாது.
ரீட்டெயிலுக்கு இந்த ரேட்டு கொடுக்குறோம்னா பார்த்துக்குங்க.
ம்.
ஓகேம்மா, டக்கு டக்குன்னு போடு போதும்.
எல்லாருனாலும் இந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்கவும் முடியாது, யாராலையும் வாங்கவும் முடியாது.
வாங்க முடியாது. அப்படி பார்த்தீங்களா டிசைனை பார்த்தீங்களா? கலர் பாருங்க, துணியுடைய கலர் எவ்வளோ எஃபெக்டாக இருக்கு பாருங்க.
ஃப்ரீயா இருக்குங்க, வேற லெவல்ல இருக்கு.
ஆமாம், அதான் தமிழ்நாட்டிலே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் துணியை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க
ஸோ இதெல்லாம் வந்து இப்போ ப்ரீமியம் குவாலிட்டி பிராண்டடுக்கு ஈக்குவலா இருக்குமாண்ணா இந்த துணி?
சார். இது எங்களுக்கு பிராண்டட் எல்லா ஷோரூமுக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஓகே
எல்லா ஷோரூமுக்குமே நாங்கள் கொடுத்துருக்கோம். டிசைன் பண்ணி பிரிஞ்சால் மாடல் அப்படியே ஜிப்போட.
ஓகே, சுடிதார் மாடல்.
ஆமாம், இது பாருங்க, சைடு பாருங்க எப்படி டிசைன் கொடுத்துருக்கோம் பாருங்க.
செம்மையா இருக்கு. ம்.
நீங்க பாக்குற 100 டிசைன் காமிக்கிற 100 100 டிசைன் உங்களுக்கு காமிச்சிருப்போம்.
ஓகே. இப்போ வந்து மங்கை வந்து நம்மளோட ஓன் பிராண்ட் இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து லேபிள் பண்ணி எனக்கு வந்து ஹோல்சேல் பல்கா பண்ணி கொடுங்கன்னு கேட்டால் ஆர்டர் நீங்க எடுத்து பண்ணி தரலாமா?
சொந்த தயாரிப்புனால தான். கண்டிப்பா பண்ணலாம். ஒரே நாளில் கொடுத்துடலாம்.
ஓகே.
ஒரு நாளில் தான் டெலிவரி.
ம்.
சரக்கு எப்பவுமே கையில இருக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இது பாருங்க மாடலை பார்த்தீங்களா, வேற லெவலில் துணி உங்களுக்கு இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கேண்ணா. ம்.
எவ்வளோ வேணாலும் தச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க. ஆனால் மாடலை பாருங்க, இவ்வளோ மாடல்
அதாவது யதார்த்தமா இவங்க ஒரு 20 பீஸ் அள்ளி போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க, அதுவே இவ்வளவு அழகா இருக்குன்னா அப்ப பாத்துக்கோங்க.
எல்லாமே டிசைன். நாங்கள் 100 டிசைன் வச்சிருக்கோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஒவ்வொரு மாதிரி மாதிரி வரும். முதல் ஒரு கோட்டு மாடல் பாருங்க, இப்போ ஒரு கோட்டு மாடல்.
ஓகே.
ஏன்னா அவர் கட்டிங் பாருங்க, அப்படியே சூப்பரா இருக்கும். அந்த ராயதா பார்த்தீங்களா, அம்சமா சுடிதார் மாதிரி போட்டுக்கலாங்க.
இதை நீங்க சுடிதார்னே கூட போட்டு போய்க்கலாங்க. ஆமா, வேற லெவல்ல இருக்கு.
இந்த இதெல்லாம் பாருங்க, இதை ரஜுவாடி பிரிண்ட் கலர் பாருங்க, நெக்கை பார்த்தீங்களா, டபுள் நெக்கு நைஸ்.
ம். ஸோ இந்த பிரிண்ட்டுக்கே தனி காசு வரும்.
இந்த பிரிண்ட் பாருங்க, இதெல்லாம் 300 சொச்சு ரூபாய் கீழே எந்த கடையும் நீங்க வாங்க முடியாது ஷோரூம்ல போய்.
எந்த கடையில வாங்க முடியாது கண்டிப்பா.
ஓ ஆமா, நம்ம கடையில மட்டும் சொந்த 219 தான்.
நம்ம கிட்ட பிரைஸ் அதேதான், எதை எடுத்தாலும் 219 தான்.
ஓவர்லாக் சைடு 19, எதை எடுத்தாலும் 219.
ம். ம்.
சந்தையில கூவி விற்கிற மாதிரி குத்திக்கிட்டே இருக்கலாம், வாங்கிட்டு இருக்கலாம். பாருங்க எப்படி பாருங்க, சிம்பிள் நெக்கு தான், அழகா இருக்கும்.
<laughs>
நீங்க போட்டீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கணும், எங்க எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும்.
செம்மையா இருக்கு. ம்.
அதுதான் நைட்டி.
நான் குறைஞ்சபட்சம் எத்தனை வருஷத்துக்கு உழைக்கும்? சாயம் போகுமா சுருங்குமா?
ஒரு வருஷம் உழைக்குங்க.
ஒரு வருஷம்.
ஆமா, ஒரு வருஷம் தாராளமா உழைக்கணுங்க இது.
ம். ம். அதுக்கு மேலன்னா நீங்க வருஷக்கணக்கா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட திறமை.
நீங்க 5 நைட்டி எடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லா இருக்கும். எங்க ஷோரூம்ல வந்து பாருங்க எவ்வளவு
ம். இதே மாதிரியே புதுசு மாதிரியே இருக்குன்றீங்க ஒரு வருஷத்துக்கு.
அப்படியே கிடக்குங்க. சாயம் போகாதுல, சிங்கேஜ் ஆகாதுல, அப்புறம் எப்படி?
ம். ஓகே, சூப்பர்ண்ணா.
அது மாதிரி எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஹைட் 60 56 இன்ச்சு வச்சிருப்போம்.
ம். ம். ஓகே.
எக்ஸ்எல்லாம் சிலவங்க 52 இன்ச்சு வச்சிருப்பாங்க.
இப்போ 60 இன்ச்சு பர்சன் கூட நம்ம கிட்ட வந்துட்டு 3XL எடுத்தாலே போதும் போல.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், எவ்வளவு கண்டிப்பா நாங்க 60 ஹைட்டு ஓவர் ஹைட் இருக்கவங்க வாங்கிக்கலாம்.
ஓகே. ம்.
60 இன்ச்சு ஹைட்லையும் கொடுக்குறோம்.
ஓகே. ம்.
அது மட்டும் ஒரு 15 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளவுதான். அதே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். செம. அப்ப 60 இன்ச்சு வந்து பல்க் ஆர்டர் பிளேஸ் பண்ணாலும் ரெடி பண்ணி கொடுத்துடலாமா?
பாத்தீங்களா மாடல பண்ணிக்கலாம், உடனே கொடுத்துடலாங்க. ஒரு நாள் தாங்க உங்களுக்கு மாடல் போகிறோம்.
ம். ஓகே. ம்.
ஒவ்வொன்றும் ஒரு 100 பீஸ் எடுத்தீங்கன்னா 100 டிசைன் தருவோம் நாங்கள்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஒரு 5 கட்டில் ஒரு கட்டில் 5 கலருன்னு 5 கலர்னு இருக்காது.
ம்.
அஞ்சுமே 5 டிசைன் 5 நெக் வரும் பாருங்க.
Okay okay.
சிம்பிளான டிசைன் தான், ஆனால் பெர்ஃபெக்டா இருக்கும் பாருங்க.
வேற லெவல்.
அவ்வளோ ராயலா இருக்கும்.
ம்.
உயர்ந்த கம்பெனினா சொல்றாங்க பாருங்க, அவங்களுக்கு ஈக்குவலா கொடுக்குறாங்க நாங்க.
ம். ஓகே.
இன்னும் பாருங்க, நான் இப்ப காமிச்சதே ஒரு 50 டிசைன் காமிச்சிருப்பேன்.
எல்லாமே சைடு பாக்கெட்டுங்க.
50 பாருங்க, 50 டிசைன்
50 பீஸுமே 50 டிசைனு 50 வெரைட்டிங்க.
டிசைன்.
வேற லெவல் போங்க. ம்.
ஒரு பீஸ் கேட்டால் கூட நாங்கள் கொரியர் அனுப்புவோங்க.
ஓகே. ஒரு பீஸ்னாலும் கொரியர்.
ஒரு பீஸ் கேளுங்க, நாங்கள் கொரியர் அனுப்புறோம்.
ம்.
இப்போ இதே டிசைன்ல வந்துட்டு ஒரு பீஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனா அனுப்பிடலாம்.
ஒரு பீஸ் இல்லைன்னா பத்துமே 10 ஒரே மாதிரியா வேணும் எங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வேணும்னு சொன்னீங்கன்னா 10மே கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, இதெல்லாம் பிரிஞ்சால் மாடல்.
ம்
அந்த நெக்கை பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய நெக்கு போட்டு கொடுத்துருக்கோம் பாருங்க.
ம் சூப்பராக இருக்கு.
அட்டகாசமா இருக்கும்.
கொரியர் சார்ஜ் எவ்வளோண்ணா நம்மகிட்ட?
கொரியர் சார்ஜ் வந்து 50 ரூபா வருங்க.
கொரியர் சார்ஜ் 50 ரூபாயா?
ஆமாம், 3 பீஸுக்கு 50 ரூபா.
ஓ, 3 பீஸுக்கு 50 ரூபாயா?
50 ரூபா தான்.
சூப்பர்ண்ணா. 3 பீஸ்னா கிட்டத்தட்ட 1.5 கிலோ தாண்டி போயிடும்.
3 பீஸுக்கு 50 ரூபா.
ஆனா அதுக்கே வந்துட்டு 2 கிலோ பக்கமே 50 ரூபா தான்.
ஆமாம், 3 பீஸுக்கு 50 ரூபா.
ஓகே. ஆ
6 பீஸ்னா 80 ரூபா போட்டுடலாம்.
ம் எப்பா கலக்கல் கலக்கல் ஐட்டமா இருக்குது பூரா.
பாருங்க டிசைன் பாருங்க, எல்லாமே டிசைன். சாயம் போகாது, சிங்கேஜ் ஆகாது.
ம் சூப்பர் சூப்பர்.
இதே எங்களுடைய தாரக மந்திரம், எங்களுடைய தொழிலுக்கு மந்திரமே அதுதான்.
ம் ம்
2011லேருந்து பிஸ்னஸ் பண்ணுறோம். எல்லா தமிழ்நாட்டில் எல்லா கடைக்கும் இப்போ தான் நாங்கள் ஷோரூமாக ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ம் okay.
The Mangai nighty showroom, overlock side pocket.
ம்
மக்கள் நலன் கருதி மக்கள்
நேரில் வேணா நீங்க வந்துடலாங்க. செல்லூர் காய்கறி மார்க்கெட்டு அப்படியே திருவாப்புடையார் கோவில் ஆப்போசிட் ஸ்ட்ரீட் தான்.
காய்கறி மார்க்கெட் ஆப்போசிட்
அப்படியே நேராக வந்தீங்கன்னா சாகர் சில்க்ஸ் ஆப்போசிட்ல சந்துக்குள்ள ரைட் சைடில் அனு ஜூஸ் கடைங்க கொஞ்சம் தாண்டி நம்மளுடைய மங்கை நைட்டி ரைட் சைடில் லொக்கேட் ஆயிருக்கு.
எல்லாத்துலையும் கேட்டாலும் சொல்லுவாங்க. பாருங்க இந்த டிசைன் பார்த்தீங்களா, பிரிஞ்சால் மாடல்.
ஆமா, வாவ், செம்ம பிரிண்ட், நான் ரொம்ப அழகா இருக்கு.
யாருமே இந்த மாதிரி டிசைன் கொடுக்க மாட்டாங்க. மதுரையெல்லாம் லோக்கல் அடிச்சுப்பான், நெட்டடி வந்து சாதாரண பைப்பிங் போட்டு கையை மடிச்சு அடிக்காம நானும் நைட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்.
ஆ சூப்பரா இருக்கு. ம் <laughs> ம்
ஆனா நைட்டியை வந்து நாம தான் போட்டிருக்கோம், பக்கத்து வீட்டுக்காரன் கேட்கணும், நைட்டி போட்டா எங்க எடுத்தேன்னு கேட்கணும்.
ம் அந்த அளவுக்கு வச்சிருக்கீங்கன்றீங்க.
அப்பதான் அந்த அளவுக்கு நமக்கு அவ்வளோ டிசைனு அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே.
பாத்துங்க,
ம் சூப்பரா இருக்கு உண்மையிலே.
பாத்தீங்களா, பிரிஞ்சால் மாடல்.
ம்
முன்னால ரெண்டு ஃப்ளீட்டு வச்சு போட்டிருப்போம் பாருங்க, நிறையா இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு, செம்மையா இருக்கு, ஜம்முன்னு.
இந்த மாடல்லாம் XXL model madam, பெரிய.
3XL அதான் என்னடா பெரிய சைஸா இருக்கேன்னு கேட்காம இங்க பாருங்க ஃபுல்லா.
ஆமாம், பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணாலும் போட்டுக்கலாம்.
ஆ
இப்போ மதுரையில் நீங்கள் கொடுக்குறோன்னா எக்ஸலாக தான் XXL சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் நம்ம இது 28 இன்ச்சு இருக்குங்க, பக்காவாக இருக்கும்.
பா ம் ஓகே.
இந்த பாருங்க, இந்த மாடல் பார்த்தீங்களா, பெட்டிக்.
ம் நல்லா ட்ரெண்டிங்கா போறது ஆன்லைன் ட்ரெண்டிங்.
ஆமாம், இதெல்லாம் ட்ரெண்டிங்கில் வருது. ஏன்னா 219 ரூபா தான்.
ம் ம் ஓகே.
219 ரூபா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 300 ரூபா சொல்லுவாங்க.
ம் ஓகே.
நம்ம தான் 219 கொடுக்குறோம். இங்க பாருங்க, இந்த டிசைனை பாருங்க, இதுதான் பட்டிக்கு மாடல், இதுவும் பட்டிக்கு மாடல் தான்.
ம் ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 219 ரூபா தான்.
இதுவுமே 250 ரூபாய்க்கு மேலதான் ஹோல்சேல்லேயும்.
ஆமாம், ஹோல்சேலே 300 ரூபாய்க்கு மேலே போயிருங்க அது.
ஆ ஆமா, நம்மகிட்ட ரீட்டெயிலே 219 ரூபா தான்.
நீங்கள் இந்த பட்டிக்கு மாடல். இந்த ரஜ்வாடி பிரிண்ட் எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்கன்னாலே டிசைன் அழகா இருக்கும்.
ரஜ்வாடி பிரிண்ட் அதுலேயே கலர் செமையா இருக்கேண்ணா, சூப்பரா இருக்கு.
தேன் கலர் அப்படி. ஆமாம், அடுத்த கலர் பாருங்க.
ம் இதுல எத்தனை கலர்ஸ் வச்சிருக்கீங்க ரஜ்வாடியில?
அதுக்கு கலர்ஸ் நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாங்க.
ம் அருமையான கலராவில் இருக்கு.
நாங்கள் இல்லைன்னு நீங்கள் பாருங்க, அழகா இருக்கும்.
ம் ம் செம்மையா இருக்கு.
மங்கை நைட்டி ஷோரூம். ஆமாம், நீங்கள் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க மதுரையில்.
கண்டிப்பா இந்த டிசைன்ஸ்லாம் எங்கேயும் கிடைக்காது.
நீங்கள் மதுரையில் ஒவ்வொரு நீங்கள் ஆமாம், நீங்கள் எந்த இடத்துல கொரியர் கேட்டால் நாங்கள் அனுப்பி வச்சு வச்சுருவோம்.
ம் ம்
இந்த பாருங்க, பிளைன் டிசைன் தான், ரொம்ப பார்த்தா ராயலாக இருக்கும்.
ம் நைஸ். அதுல வந்து செல்ஃப் பிரிண்ட் போட்டிருக்காங்க குட்டி குட்டியா, ரொம்ப அழகா இருக்கு. இங்க பாருங்களேன், செம்மையா இருக்கு.
பார்த்தீங்களா, செல்ஃப் பிரிண்ட் தனியாக ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கும், ரிச்சாக இருக்குங்க.
ம் ம் ராயலா துணியும் சரி, டிசைனும் சரி, அவுட்லுக்கும் சரி, நல்லா பண்ணியிருக்காங்க.
நம்ம இது சும்மா லோக்கல் அடினா அடிச்சிருக்க மாட்டோம். ஆமாம், ராயலாக டிசைன் ரொம்ப இதாக இருக்காது.
ம் செம்மையா இருக்கு. எல்லாத்துலயுமே with overlock with side pocket. எதை எடுத்தாலும் 219 ரூபாய்.
ம், ஆமாம்,
சிங்கிள் பீஸ் கொரியர் உங்களுக்கு இருக்குது. சிங்கிள் பீஸ் வேணாலும் நீங்க தாராளமா வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ ஆனால் தீபாவளி வரைக்குமே சிங்கிள் பீஸ் அனுப்பலாமா?
அனுப்பலாம் மேடம், கண்டிப்பாக அனுப்பலாம், கண்டிப்பாக அனுப்பலாம்.
ஓகே. ம்
அனுப்ப மாட்டோம்னு சொல்ல மாட்டோம். அடுத்த நீ கேட்ட அடுத்த நிமிஷத்தில் உங்க அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம்.
ம் இப்போ எப்படி ஆன்லைன்னா வீடியோ கால் பண்ணணுமா இல்லை ஃபோட்டோஸ் அனுப்பிடுவீங்களா இல்லை என்ன பண்ணுவீங்க?
ஃபோட்டோஸ் அனுப்பிடுவோம், வீடியோ கால் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அதுக்குன்னா இதை பட்டிக்கு Model madam.
இது என்ன ஐட்டம்ண்ணா? சூப்பராக இருக்கு. பட்டிக் மாடல் தானா?
ஏன்னா 200 250 ரூபா சொல்ல முடியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ஆ ஓகே.
அந்த சம்மருக்குன்னா போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஆ கொடுங்க துணியை பார்ப்போம். ம் ஆமாம், செமையாக இருக்கு.
காட்டன், பியூர் காட்டன், எல்லாமே பியூர் காட்டன் தாங்க.
ம் இந்த சுங்குடி ரேஞ்சுக்கு இருக்கேண்ணா.
பாலிசி மிஷின் சொல்லுவாங்க எல்லாரும். சுங்குடி மாடல் தான் இது, சுங்குடி மாடல் தான், சாஃப்டாக இருக்கும்.
ஆ அந்த துணியுமே நல்லா பண்ணியிருக்காங்க. பேக்கெட்ல பாருங்களேன் எவ்வளோ அழகா வந்துட்டு ஒரு ஓவர் கோட் போட்டு
பாக்கெட்னா பிஞ்சே போகாது, சாவி போட்டால் ஓட்டையாது அப்படின்னா கிடையாது. நல்லா காட்டன் துணியில பண்ணியிருக்கிறோம்.
நல்லா கிட்டத்தட்ட ஒரு சாக்கு பை ரேஞ்சுக்கு எவ்வளவு தரமா பண்ண முடியுமோ அவ்வளவு தரமா சைடு பேக்கெட் பண்ணிருக்காங்க.
ஆமாம், அந்த ஓவர்லாக் எடுத்து பாருங்க, அற்புதமாக இருக்கும். ஓவர்லாக் சைடு ஃபுல்லாக ஓவர்லாக் தான்.
வேற லெவல். அப்பவே ஒரு ஓவர்லாக் உங்களுக்கு காமிச்சேன்.
ஓவர்லாக் போனால் ஸ்கீல் அப்படி கையில் பாருங்க.
இந்த கடைசியில இருந்து ஓவர்லாக்கு இந்த கடைசி கை வரைக்குமே வந்துருக்கு. மேக்ஸிமம் கைக்கெல்லாம் யாரும் ஓவர்லாக் பண்ண மாட்டாங்க. இவங்க கை எட்ஜு வரைக்குமே ஓவர்லாக் போட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க.
ஓவர்லாக். ஆமாம், சாதாரண குடிமக்கள் பெண்கள் நல்லா ரிச்சாக நைட்டு போகணும் இந்த ரேஞ்சில் நினைக்கிறவங்க அவங்களுக்குலாம் தெரியலைங்க இந்த நைட்டியை பற்றி.
ஓகே, நெக்ஸ்ட் ஐட்டம். ம் ம் ம்
அவங்கன்னா 150 200 வாங்கி போட்டால் நினைக்கிறாங்க. ஆனால் 210 ரூபாய்க்கு இந்த நைட்டி கொடுக்கணும் ஏழை மக்களுக்காக, ஏழை நடுத்தர மக்களும் நல்லா ரிச்சாக போடணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் இந்த நாங்கள் பண்ணி பாருங்க.
ம் ம் நல்லா ராயலான டிசைனு, பக்காவான கிளாத்.
அப்படியே நெக்க பாருங்க, 219 ரூபா ஓவர்லாக் சைடு பாக்கெட், அட்டகாசமாக இருக்கும்.
செம்மையா இருக்கு. ம் வித்தியாசமான நெக்கா போட்டிருக்கீங்களே, யோசிச்சு.
அதான் சொல்றேன், 200 டிசைன் இருக்குங்க எங்கிட்ட.
ஆ
200 பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்களா, பளிச்சுன்னு இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
சும்மா டல்லாக இருக்காது, பளிச்சுன்னு இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும்.
ம் நச்சுன்னு இருக்கு, நல்லா இருக்கு.
இதை காமிச்சது பாருங்க. இப்போ நாங்கள் 100 டிசைன் காமிப்போம், 100மே 100 டிசைன்.
ம் ம் ஓகே.
இந்த இது மாதிரி எலாஸ்டிக் மாடலு அது பாருங்க, அற்புதம்.
ஃப்ரண்ட் பாக்கெட் வேணும்னா இதை வாங்கிக்கலாம்.
ஃப்ரண்ட் பாய்னா ஃப்ரண்ட் பாக்கெட் போட்டு கொடுத்துருப்போம்.
ஓகே.
ஆமாம்,
எலாஸ்டிக் மாடல்லாம் எவ்வளோண்ணா ப்ரைஸு?
எலாஸ்டிக் எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க. இது வந்து 200 ரூபா வருங்க.
ஒரே ரேட்டு தான். ஆ ஓகே. ம்
ஆமாம், இதுலேயே பார்த்தீங்கன்னா நைட் பேண்ட் காமிச்சிருக்கோம் வச்சிருக்கிறோம்.
ம் ம்
நைட் பேண்ட்னா பாருங்க, இது 219 ரூபா. மே டாப் ஒன்று, கீழே பேண்ட்டோட.
ஓகே. இது துணி நல்லா தரமா இருக்குமா?
இதுவும் ஓவர்லாக்கு, ஓவர்லாக் பாக்கெட்டோட.
ஆக்சுவலாக கிட்டத்தட்ட இந்த சூரத் ரேட்டுங்க, 2 பீஸ் செட்டு சூரத் ரேட்டுக்கு வந்து என்ன கொடுப்பாங்களோ அந்த ரேட்டுக்கு.
ஆமாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு மேலே டாப்ஸுமே சேர்த்து 219 ரூபா தான்.
ம் ஓகே.
இது பாருங்க டிசைன் பார்த்தீங்களா, XL XXL பக்காவாக இருக்கும்.
பா டிசைன் தரமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க டிசைன்.
சும்மா சாதாரண துணி கிடையாதுங்க, மில்லு துணி இது.
ம் பேண்ட் எப்படி நாடால போட்டிருக்கீங்களா?
நாடால போட்டுக்கோங்க, எலாஸ்டிக் இல்லாமல் நாடா போட்டால் ஈஸியாக இருக்கும், ஸ்மூத்தாக இருக்குங்க.
ஓகே. ஆ அதுல எப்படி ஓவர்லாக் போட்டிருக்கீங்களா?
ஆமாம், ஓவர்லாக் கண்டிப்பாக ஓவர்லாக் தாங்க.
ஓ சூப்பர் சூப்பர்.
எங்கிட்ட ஓவர்லாக் இல்லாமல் இருக்காதுங்க.
ஆ
ஓவர்லாக் தான் எங்களுடைய தொழிலுக்கு.
ஆ தாரக மந்திரமா? ஆ இங்க பாருங்க, சூப்பர் சூப்பர்.
ஆமாம், தாரக மந்திரம் பார்த்தீங்களா,
ம் பட்டியெல்லாம் நான் 2 அடி அடிச்சிருக்கீங்களா?
அட்டகாசமாக இருக்குங்க ஃபினிஷிங் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் ஆமாம், டபுள் அடிங்க, டபுள் டிச் வந்துருங்க உங்களுக்கு.
ஆ ஓகே.
சூப்பராக. நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போடணும்னு தேவையே கிடையாதுங்க.
ம் ம் இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு இந்த துணி கிடைக்கிறது சான்ஸ்லெஸ் தான். துணி நல்லா கொடுத்துருக்காங்க.
எல்லாம் பாலிஷில் போடுவாங்க.
ம் ஏ காட்டன் தான்.
பாலிஷே 300 ரூபா 250 ரூபா.
ஆ ஓகே.
பியூர் காட்டன் இதுங்க. எந்த டைம் சம்மருக்கும் போடலாம், கூலிங் டயத்துக்கும் போட்டுக்கலாம்.
3/4 இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதனுடைய பிரைஸ் ரீட்டைல் பிரைஸ் கேட்டா அசந்து போயிருவீங்க. ஜஸ்ட் 219 ரூபாய், 219 ருபீஸ்ல இந்த சூப்பர்வான ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வித் ஓவர்லாக் பேக்கெட் வந்துருது உங்களுக்கு. ஜஸ்ட் 219 ருபீஸ்ல பியூர் காட்டன்ல உங்களுக்கு இந்த 3/4 ரீட்டைல அவைலபிள் இருக்கு. பேண்ட் பாருங்க, சூப்பர்வா இருக்கா?
பேண்ட் எலாஸ்டிக்கா இல்லை என்னது நாடா?
நாடா வந்துச்சு.
நாடா நம்ம போட்டுக்கணுமா?
நாடா நாங்க கோர்த்தே தான் கொடுத்துருவோம்.
ஓகே, கோர்த்தே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக தான் இருக்கும். எங்கே போயிருமோ எலாஸ்டிக்கு, நம்மளுக்கு வந்து நைட் ட்ரெஸ் வந்து ரஃப் அடி அடிப்போமே, ரஃப் அடி அடிக்கும் போது உழைக்குமா அப்படின்ற டவுட்டே தேவையில்ல. பாட்டம் உங்களுக்கு தரமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் அதே யூனிவர்சல் கிளாத்ல தான் உங்களுக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால நல்லாவே உழைக்கும். இதுல எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்கு. 219ன்றது ரீட்டைல் ரேட்டு, ஹோல்சேலுக்கு சீப்பான ப்ரைஸ். மினிமம் குவான்டிட்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல். ஸோ இப்போ ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கான்ட்ராஸ்ட் பேஸ் பார்த்தோம். இது வந்து லைட் அண்ட் டார்க் பேஸ்ல கான்ட்ராஸ்ட் டைப்ல இருக்குது. உங்களுக்கு வந்து டாப் நல்லா சூப்பரான வயலட் மிக்சிங் பிங்க் லாவெண்டரு. அப்புறம் பாட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிங்கிஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழே வச்சு இன்னும் அழகான ஸ்ட்ரைப் வேறு இருக்குது. இதுவும் நாடா பேட்டர்ன் தான், வித் ஓவர்லாக்கு பேக்கெட்டு. சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 219 ருபீஸ், 219 ரூபா ரீட்டைல். சிங்கிள் பீஸ் டெலிவரி உங்களுக்கு உண்டு. வேற லெவலில் இருக்கு. நம்மளோட தி மங்கை நைட்டி ஷோரூமில் பிராண்டட் டாப்ஸ் எல்லாமே எப்படி வந்து நைட்டியை ரொம்ப கம்மியான சீப்பான ரேட்டில் சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே 349 ரூபாய்க்கு ஹெவி காட்டன் குவாலிட்டியில் ஷோரூம் பீஸுங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு அம்பர்லா இருக்குது, ஸ்ட்ரைட் கட் குர்த்திஸ் இருக்குது, அண்ட் டிசைனர் குர்த்திஸ் இருக்குது, ஃபங்க்ஷன் வியர் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் கூட ஹைலி பிராண்டட் 500 ரூபா, 600 ரூபா விற்கிறது உங்களுக்கு ஜஸ்ட்டு 349, 349 ரூபாய் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான பீசஸ் எல்லாமே 300இல் கொடுத்துட்ருக்காங்க. பிராண்டட் வெரைட்டி பார்த்தாலே தெரியும். இது 349 ருபீஸ் தாங்க. நல்ல ட்ரெண்டிங் அப்போ போயிட்டு இருக்கக்கூடிய பாந்தினி பேட்டர்ன். இந்த மாதிரியான ஐட்டம்ஸ், ரெகுலர் வியர் ஐட்டம்ஸ் கூட பிராண்டடில் உங்களுக்கு 200 ப்ளஸ் 300 ரேஞ்சஸில் கிடைக்குது. Umbrella kurtis, heavy item, function wear எல்லாமே 349 ருபீஸ் தான். ஜஸ்ட் ஃப்ளாட் சேல் அப்படின்ற மாதிரி போட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏ டு ஜெட் ரெகுலரில் உங்களுக்கு யூனிக்கான கலெக்ஷன்ஸ், டிசைன்ஸ் எல்லாமே கிடச்சிட்ருக்கு. ஃபோர் வே லைக்ரா லெகின்ஸ் எல்லாமே 149. அதே மாதிரி இந்த மாதிரி டின்னில் வரக்கூடிய லெகின்ஸு உங்களுக்கு வந்து பாக்ஸில் டின் லெகின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சீப்பான பட்ஜெட்டில் ஏ டு ஜெட் கலர் வெரைட்டிஸோட கிடைக்குது. டின் லெகின்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மி ரேட்டு தாங்க. வெளியில் 400 ரூவாய்க்கு விற்கக்கூடிய இந்த பீஸ் எல்லாமே 249 அப்படின்ற ஃப்ளாட் சேலில் கொடுத்துட்ருக்காங்க. ஜஸ்ட் 249 தான். இந்த மாதிரியான பாக்ஸ்டு லெகின்ஸ் எல்லாமே உங்களுக்கு 199. Branded highway quality, hi-fi quality. அதே மாதிரி ஃபோர் வே கிளாத்து உங்களுக்கு 30 ப்ளஸ் கலர்ஸோட ஜஸ்ட்டு 199 கிடச்சிட்ருக்குது. So A to Z varieties இருக்கக்கூடிய நம்மளுடைய தி மங்கை நைட்டி ஷோரூமை ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே கொடுத்துட்ருக்காங்க. நீங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷனில் இருக்கக்கூடிய நைட்டி மாதிரி தரமான கலெக்ஷனை நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஸோ உங்களுக்கான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நம்ம மங்கையில் டேரெக்டாவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் அப்படின்னாலும் உங்களுக்கு கொரியர் பண்ண ரெடியாக இருக்காங்க. ஸோ மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. கண்டிப்பாக மங்கை நைட்டியில் ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறதுனா வேறு லெவல் பெனிஃபிட்டை நீங்கள் பார்க்கலாம். ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தரமான குவாலிட்டியான கிளாத்தை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். மங்கையில் விசிட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.